Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் krishnavel அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் மதன்.
Formula four அப்படின்னு ஒரு car race தமிழ்நாட்டில் நடக்குது, சென்னையில் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் தெற்காசியாவிலே முதல் முறையாக இந்தியாவில் நடக்குது, தமிழ்நாட்டில் நடக்குது, இதுக்கு நம்ம ரொம்ப பெருமைப்படலாம், இப்படியான ஒரு பேச்சுகளும் இருக்குது. இன்னொரு பக்கம் அமீர் போன்றவர்கள், சீமான் போன்றவர்கள், எதுக்கு இதில் போய் நீங்கள் வந்து பல கோடி ரூபா செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க, இப்போ இருக்கிற நாடு இருக்கிற நிலைமையில இதெல்லாம் அவசியமா, நம்ம ஏழை குடும்பங்கள் எவ்வளோ இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் செய்யலாமே, அதை விட்டுவிட்டு இதில் போய் ஏன் கவனம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க என்பது போல பேச்சுக்கள் வருது இல்லையா, எப்படி பார்க்குறீங்க?
ஒரு சில நேரம் பேசும்போது சீமான் பேசுறது என்னன்னா, கல்விக்கு நாங்கள் இவ்வளோ செஞ்சிருக்கோம் பாடுறா அப்படின்னம்னா அதெல்லாம் கல்விக்கு ஒண்ணுமே செய்யலை அப்படிங்கிறது. ஏ அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயம் பண்ணிட்டு இருந்தோம்னா உடனே கல்விக்கு சில செலவு எல்லாமே மொத்த நாட்டுக்கு பிரச்சனைன்னு வந்ததுன்னா எல்லையில் இராணுவ வீரர்கள் அப்படின்ற மாதிரியே இங்க ஒரு இது வச்சிருக்காங்க. கல்விக்கு செலவிடலாமே, பேனா செலவைக்கிறோம்டா அப்படின்னு சொன்னா அந்த காசுல நீங்க வந்து நூலகம் திறக்கலாமே அப்படிம்பாங்க. நூலகம் மதுரையில் திறந்திருக்கோம்டா, இவ்வளோ காசு செலவு பண்ணி நூலகம் வந்து அவசியமா, யாரு இப்போ எல்லாம் புத்தகம் படிக்கிறாங்க, எல்லாரும் மொபைல்ல பாக்குறாங்க. அப்ப இவங்க வேலை என்னன்னா எப்போதும் தொடர்ந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். இது சீமான்ல ஆரம்பிச்சு சாமானியன் வர பாத்தீங்கன்னா இந்த சொல்றவன் பூரா யாருன்னா லட்சக்கணக்காக செலவு பண்ணி கல்யாணம் பண்றாங்க. சின்ன லெவல்ல இருந்தாலும் சரி பெரிய லெவல்ல இருந்தாலும் சரி ரெண்டு லட்சத்துல ஆரம்பிச்சு ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு கல்யாணம் நடத்துறாங்களே, அதுல என்ன கிடைக்க போகுது? ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நாலுல இருந்து ஒழுங்கா ஒரே வீட்டுல வாழ போறாங்கன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றதுக்கு அவ்வளவு செலவு தேவையா அப்படின்ற கேள்வி எவனா கேட்கறானா? இங்க நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னா, நாளை மற்றும் நாளை மறுநாள் இந்த இரண்டு நாட்களும் மொத்த உலகமும் கண்டிப்பா ஹெட்லைன்ஸ்ல சென்னை அப்படின்ற பேரை போட போறோம். இது எவ்வளவு பெரிய பப்ளிசிட்டி, நல்லா யோசிச்சு பாருங்க. உலகத்துல இருக்கிற எல்லா ஊடகத்திலையும் எல்லா பேப்பர் டிவி ஈவி எல்லாத்துலயும் நீங்க வந்து காசு செலவு பண்ணி விளம்பரம் போட்டு சென்னை எவ்வளவு பெரிய நல்ல நகரம் தெரியுமா அப்படின்னு சொல்றதுக்கும் இப்படி ஒரு கிராண்டா ஒரு ஃபங்க்ஷனை நடத்தி அந்த செய்தியை வந்து உலகம் பூரா அவன் போட போறாங்க.
இந்த பப்ளிசிட்டினால என்ன பெருமைன்னு நாளைக்கு கேட்க தானே செய்வாங்க.
இந்த பப்ளிசிட்டியால என்ன பெருமைன்னா, இப்ப நம்ம செஸ் போட்டிகள்லாம் நடத்தினோம் பார்த்தீங்களா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குதிரை மாதிரி ஒரு இதெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணோமே, அதுக்கு வந்த வெளிநாட்டினர் பூரா எல்லாரும் அவன் அவன் யூடியூப் அவன் அவனுக்கு தெரிஞ்ச மீடியான்னு எல்லாத்தையும் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்தியாவுக்கு வந்திருந்தோம், டெல்லியில வச்சு ஒரு போட்டி நடந்தது, ரொம்ப கஷ்டமா இருந்தது, பல வசதிகள் வசதி குறைவுகளோட தான் நாங்கள் எல்லாமே கஷ்டப்பட்டோம் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
போக்குவரத்து வசதியில இருந்து உணவு வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனையா இருந்தது.
இங்க வந்தவன் என்ன சொல்லியிருக்கிறான், இந்த மாதிரி ஒரு ஊரை நாங்கள் பார்த்ததே இல்லை, எவ்வளோ ஒரு welcome வரவேற்பு, எல்லா வசதிகளும் பார்த்து பார்த்து செய்யப்பட்டிருந்தது. நாங்க வந்து அப்படியே வீட்லயே இருக்கிற மாதிரியே தான் உணர்ந்தோம். We felt at home.
சொந்த நாட்டில் இருப்பது போல உணர்ந்தோம்.
இல்ல, we felt at home அப்படின்னு சொந்த நாடுன்றதை தாண்டி அவன் சொல்றான், we felt at home அப்படின்றான்.
ம்.
நான் வீட்டில் இருந்தப்ப எவ்வளோ ரிலாக்ஸாக இருப்பேனோ அந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருந்து இருக்க முடிஞ்சது சென்னையில் அப்படின்னு. அப்ப இந்த செய்தி வந்து எங்க போகும் அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு பெரிய உலக தரம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய நகரமாக இந்த நகரம் இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த நகரத்துக்கு அவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு அப்படின்றது ஒரு விஷயம்.
தகுதி இந்த சென்னைக்கு இருக்குது,
ஏ இப்ப இதை இதை போய் ஆண்டிப்பட்டியில நடத்த முடியுமா? நீங்க ஆண்டிப்பட்டிக்கு எல்லாரும் கொண்டு போய் சேர்க்கறதே பெரிய விஷயம். நீங்க என்ன பண்ணாங்க அம்பானி கல்யாணத்துக்கு அந்த ஒரு சின்ன ஏர்போர்ட்டை வேணும்னே அதை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுன்னு மாத்தி, ஏன்னா இமிகிரேஷன் செக் வைக்கணும். லோக்கல் ஏர்போர்ட்ல இமிகிரேஷன் ஆஃபீஸ் வைக்க முடியாது. அப்ப இமிகிரேஷன் ஆஃபீஸ் வைக்கிறதுக்காகவே அதை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா ஒரு நாளைக்கு மாத்தி தான் அந்த இடத்துல கொண்டாந்து ஃபிளைட் இறக்குனாங்க. இங்க நமக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. எல்லா வசதியுமே இருக்கு. Current almost ninety nine point nine percent up time தான். வெரி ரேராக பவர் ஷட் ஷார்ட்டேஜ் ஆகுது. பவர் ஷட் டவுன்லாம் பார்த்தாங்கன்னா வெளிநாட்டுக்காரன் கடுப்பாயிருவாங்க. ஏன்னா அது அதுதான் main backbone of the industry. எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் இன்னைக்கு தேதிக்கு இன்டர்நெட்டும் கரண்ட்டும் இல்லைன்னா நீங்கள் பாதி வேலை செய்ய முடியாது. இப்போ உங்கள் சேனலே எடுத்துக்கங்க, ஒரு நாள் ஃபுல்லாக க கரண்ட் இல்லை நெட் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? சும்மா தான் உட்காந்துருக்கணும், வேற ஒரு வேலையும் பண்ண முடியாது. அப்போ இந்த இன்னைக்கு தேதிக்கு வந்து தடையில்லாத கனெக்ஷன் எதில் வேணும்? இன்டர்நெட்டில் வேணும், ப்ளஸ் வந்து உங்களோட கரண்ட்ல வேணும். இது ரெண்டும் அவங்க தடை இல்லாமல் நமக்கு கிடைக்குதுன்றது ஒன்று. இப்போ இந்த Formula 4 race நடத்தக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது பார்த்துருப்பீங்க, அந்த இப்போ இருக்க ஓ ஓமாந்தூரார் மருத்துவமனைக்கு பக்கத்தில் ஒரு ரோடு வரும், சிவானந்த சாலைன்னு. அந்த சாலையில போய் அப்படியே அந்த மவுண்ட் ரோட்ல போய் அதை சுற்றிக்கிட்டு வந்து மறுபடியும் வர்றது மூன்றரை கிலோமீட்டர் மொத்த டிஸ்டன்ஸு. அதில் எத்தனை லேப் ஓட்ட போகிறாங்கன்னு தெரியல, அது அந்த விவரங்கள்லாம் நான் இன்னும் படிக்கலை. அந்த சாலைகள் வந்து அதற்கு ஏற்ற மாதிரி மறுபடி தரம் உயர்த்தி இருப்பாங்க. சரியா? அந்த சாலையை வேற யார் பயன்படுத்த போறா? ரேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தானே யூஸ் பண்ண போறோம். இன்னொன்று என்னன்னா, ரொம்ப பழைய காலத்துல நடந்த விஷயம்,
இல்லை என்ன சொல்றாங்கன்னா, கேள்வி என்னன்னா, இதே சிட்டிக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறீங்க, சோழாவரம் மாதிரி அவுட்டர் ஏரியாவில் யாருமே car race இருக்கு.
சிட்டிக்குள்ள வச்சாதாங்க அதுக்கு பெருமை. அவுட்டர்ல எங்கேயோ கொண்டு போய் வைக்கிறது வந்து அதுக்கு மேல ஒரு ஸ்டேடியம் கட்டிட்டு அந்த ஸ்டேடியத்திலேயே வச்சு ஓட்டிட்டு போயிடலாமே. சிட்டிக்குள்ள வைக்கிறது தான் ஸ்ட்ரீட் ரேட். இது பேரு ஸ்ட்ரீட் ரேஸ், இது தெருவில் ஓட்டுற ரேஸ்.
இப்போ சிஸ்டமே அதுதான்.
ஆமா, ஸ்ட்ரீட் ரேஸ் தான் அதுக்கு பேரு. எஃப் ஃபோர் ஸ்ட்ரீட் ரேஸ் அது. அப்போ அதை ரோட்ல தான் நடத்தி காட்டணும். அதுக்கு ஏற்ற அளவுக்கு டிராஃபிக் எல்லாம் ஒழுங்குபடுத்தி அவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய சிட்டில தான் செய்ய முடியும்.
செய்ய முடியும். நீங்க அதை தான் நான் சொன்னேனே, ஆண்டிப்பட்டியில போய் செய்ய முடியாது. ஆண்டிப்பட்டியில கூட வேணாம், ஹைதராபாத்ல கூட செய்ய முடியாது. ஹைதராபாத்ல கூட இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ வேற ஒரு ரேஸ் நடத்தி இருக்கிறாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எண்ணூறுகள்லன்னு நினைக்கிறேன் நான், இது என்னோட மெமரி சரியா இருந்தா, எண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பக்கத்துல சிங்கம்பட்டி ஜமீன்தார்னு ஒருத்தர் இருந்தார்.
சரிங்களா? நிறைய ஜமீன்தார் இருப்பாங்க. அதுல சிங்க சிங்கம்பட்டி ஜமீன்தார்னு ஒருத்தர். அவர் என்ன பண்றாரு, திருநெல்வேலியில அந்த டைம்ல வந்து பெரிய பஞ்சம் வருது. பஞ்சம் வந்த உடனே என்ன தெரியுமா பண்ணாரு, ராஜஸ்தான்ல இருந்து ஆளுங்களை கூட்டு வந்தார். கூட்டு வந்து என்ன செய்ய சொன்னாருன்னா, நீங்க உங்க ஊர்ல செய்யற ஸ்வீட் எல்லாம் இங்க செய்யுங்க, அதுக்கு நாங்க உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ப்ரொவைட் பண்றோம். அது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி கூட்டு வந்து வச்சாரு. அப்ப எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க, இதெல்லாம் வச்சு என்ன நடந்துட போகுது, முட்டாய் கடையை கொண்டாந்து வச்சு திறந்து வச்சிருக்காங்க, லாலா முட்டாய் கடை.
லாலா கடை முட்டாய்,
அந்த லாலா சிங் அப்படிங்கிறது தான் முதல்ல வந்தவர். அதனால என்ன பெரிய இதாயிட போகுது ஆயிட போகுதுன்னாங்க. இன்னைக்கும் திருநெல்வேலி அல்வான்றது அவங்கள இருந்து அவங்கள்ட்ட இருந்து வந்ததுதான். ஸோ இந்த ரேஸ் இன்னைக்கு நடத்தும் போது இன்னைக்கு என்ன பிரயோஜனம்லாம் கேட்கக்கூடாது. இது பின்னாடி அதுக்கு ஒரு வரும். ஒரு இருபது வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் போய் பிரான்ஸ்ல போய் ஃபார்முலா ஒன் ரேஸ்ல போய் ஜெயிச்சுட்டு வருவார். இந்த போட்டிகள் நடத்துவதன் மூலமாகவோ அந்த போட்டிகளில் ஜெயிப்பதன் மூலமாகவோ என்ன பயன் அப்படின்னு எல்லாரும் திரும்ப திரும்ப ஒரு கேள்வி கேட்பாங்க.
கவர்மெண்ட்டுக்கு செலவு தானேங்க, எதுக்கு இதை செய்யறீங்கன்னு கேக்குறாங்க.
இல்ல, அங்க ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும். நம்ம எல்லாரும் இந்த டங்கல் படம் பார்த்துருப்போம். அதுல வந்து மகேந்திர சிங்னு ஒருத்தர் வந்தவர், ம அவரோட பொண்ணு ம் கீதா பொகாட், இப்ப கூட வினேஷ் பொகாட் வந்தாங்களா, அந்த வினேஷ் பொகாட்டோட அக்கா, அவங்க முத முதல்ல போய் தங்கம் வாங்குறாங்க ஆசிய விளையாட்டு போட்டியில. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஹரியானால அந்த கிராமம் முழுக்க எல்லாரும் குத்துச்சண்டை வீரராக ஆயிட்டாங்க. அவரு மகேந்திர சிங் பொகாட்டோட ஃபேமிலியில மட்டும் பதினாறு பேர் இருக்காங்க, எல்லாரும் நேஷனல் சாம்பியன். அதுல மூணு பேர் இன்டர்நேஷனல் சாம்பியன். சரி, அது அவங்க குடும்பத்துக்கு தானே சார் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக முடியாது. எத்தனை பேர் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்க, ஏன் விளையாடுறாங்க? இந்த sports என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயத்த மாணவர்களுக்கு கொடுக்கும். மாணவர்களுக்கு வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே நல்லா படிக்கிற பையனா இருப்பா இருப்பான்னு சொல்ல முடியாது. ஒரு பள்ளின்னு இருந்தா ஒரு நாலு பேர் ரொம்ப நல்லா படிப்பாங்க, அப்புறம் இன்னொரு ஆறு பேர் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா படிப்பாங்க, இன்னொரு பத்து பேர் கொஞ்சம் சுமாரா படிப்பாங்க, இன்னொரு பத்து பேர் கொஞ்சம் சுமார் கிட்ட படிப்பாங்க, அப்புறம் மிச்சம்லாம் சுத்தமாக படிக்காம இருப்பான். அப்போ இந்த sports, கலை நிகழ்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது என்ன ஆகுதுன்னா அவனுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது.
இல்லை, நீங்க அங்கீகாரம் பத்தி சொல்றீங்க. ஆனா பொதுவா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, படிக்க போற இடத்துல படிக்க தானே செய்யணும், எதுக்கு விளையாட்டு பாட்டு டான்ஸு? கவர்மெண்ட் வந்து நீ பாரு சினிமா பாட்டை போட்டு விட்டு பிள்ளை டீச்சரும் பிள்ளை மாணவியும் ஒன்றா ஆடிட்டு இருந்தா டீச்சர் மேல இப்படி மரியாதை இருக்கும்.
இப்போ நீங்க பள்ளியில டிராப் அவுட் ஆன மாணவர்கள்லாம் சில பேர் பார்த்துருப்பீங்க, வித்தியாச வித்தியாசமா ஹேர் கட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சைடு ஃபுல்லா வரி வரியா கோடு போட்ட மாதிரி கட் பண்ணியிருப்பாங்க. அதாவது முடி வெட்டிட்டு அந்த இடத்துல வரி வரியா ஷேவ் பண்ணி ஷேவ் பண்ணி லைன் லைனா போட்டுக்கிட்டு அது மாதிரிலாம் பண்ணிட்டு போவாங்க, பார்த்துருப்பீங்க. வித்தியாசமா ஒரு சட்டை போட்டிருப்பாங்க, கையில வந்து க அவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தோணுமா தோணாதா, ஏன் இப்படி போறாங்க?
ஒரு மாதிரி ஆட அசிங்கமா இருக்கு அப்படின்னு தோணுமா தோணிருக்காத? காரணம் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, ரொம்ப சுமாராக படிக்கக்கூடிய இல்ல படிப்பு சரியா வராத மாணவர்கள் எல்லாம் மனசு நொந்து போய் தான் படிப்பை பாதியிலே விட்டு போயிடுறது. எனக்கு இனிமே வரவே வராதுடா, இல்ல அங்கீகாரம் இல்லை, ஏன்னா நான் ஸ்கூலுக்கு போறேன், யாரும் என்ன பா திரும்பி கூட பார்க்க மாட்டேறாங்க, எனக்கு அங்க இல்ல.
எனக்கு இதுல அங்கீகாரமே இல்லை, எனக்கு மதிப்பு மரியாதை அங்க இல்லை,
நல்லா படிக்கிற பையனை பார்த்தா மட்டும் டேய் வாரா அப்படின்னு கூப்பிடுறாங்க, நம்மளெல்லாம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்களேன்றப்ப அந்த பள்ளியின் மீதான பள்ளி படிப்பின் மீதாக ஒரு வெறுப்பு ஏற்பட்டு தான் பள்ளியை விட்டு இடைநிறுத்த நின்றுடுறாங்க.
அவமானப்படுறாங்க.
அவமானம்னு சொல்றதை விடங்க, நீங்க ஒரு சின்ன குழந்தைங்களை பாருங்களேன், யாராவது ஒரு ரெண்டு குழந்தைங்க வருது, ஒரு குழந்தை வந்து புதுசா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்குன்னு வச்சுங்களேன், பார்த்து எப்படின்னா நல்லா இருக்கு அப்படின்னு இந்த பிள்ளைங்க வந்து இப்படி இப்படின்னு சட்டை இழுத்து காட்டும், நீ சூப்பரா இருக்க அப்படின்னு சொன்னா குஷியாயிடும். அப்ப அந்த அங்கீகாரம்ன்றது வந்து மனிதன் எப்போதும் குழந்தை பருவத்திலேருந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஒரு இப்போ டீனேஜ் வரும்போது அவனுக்கு அங்கீகாரமே இல்லாம போகுது ஒரு இடத்துல, அவன் டெய்லி போயிட்டு வர இடத்துல அப்படின்றப்ப அவனுக்கு அந்த இடத்தின் மீது ஒரு வெறுப்பு வருது. அப்ப அவர்களுக்கு வடிகாலாக வேறு ஒரு விஷயத்தை கொடுக்கணும். அதுதான் பாட்டு போட்டி, டான்ஸ் போட்டி, ஓட்டப்பந்தயம், விளையாட்டுகள், இதெல்லாம் கொடுக்கும்போது அப்ப என்ன ஆகும், ஒரு பையன் வந்து நல்லா ஹைட்டா இருப்பான், அவன் வந்து விளையாட்டுல கொஞ்சம் நல்லா வருவான். அப்போ என்ன ஆகும், அந்த பள்ளியில அவனுக்கும் ஒரு அங்கீகாரம் வரும். விளையாட்டு போட்டி வருது, எங்கடா அவனை கூப்பிடுறா, இவன் நல்லா படி, கட்டுரை போட்டி இருந்துச்சா நீ போடா, டேய் பாட்டு போட்டி வருது நீ நல்லா பாடுவல்ல நீ போ, not dance போட்டி, டேய் நீ நல்லா டான்ஸ் ஆடுவில்ல நீ போ, அப்படி எல்லாரையும் அந்த இடத்துக்கு உள்ள கொண்டு வந்து சேர்க்கும் போது எல்லாருக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்குது.
எல்லாருக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்,
அப்போ இந்த ஸ்போர்ட்ஸ்ல இன்னொரு விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெற்றி தோல்வியை சகஜமா எடுத்துக்கூடிய ஒரு மனநிலை வரும். முதல் நாள் ஜெயிச்சிருப்பான், ரெண்டாவது நாள் தோத்துருப்பான், மூணாவது நாள் நாலாவது நாள் ஜெயிச்சிருப்பான், அஞ்சு ஆறு ஏழு எட்டு மூணு நாள் தோத்துருப்பான். இப்படி மாத்தி மாத்தி வரும்போது சரி அன்னைக்கு ஜெயிச்சோம் இன்னைக்கு விட்டா நாளைக்கு பிடிச்சிடலாம்,
ஒரு போராடக்கூடிய பக்குவத்தை கொடுக்குது.
அந்த பக்குவம் வரும். sports இல்லைன்னா என்ன ஆகும், ஒண்ணு இந்த மாதிரி முடி வெட்டிட்டு போவாங்க, இல்லைன்னா போதைப் பொருட்கள் பின்னாடி போவாங்க, நம்மளை எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க, ஸ்டைலா சிகரெட் பிடிக்கலாம் அப்படின்னு போவாங்க.
இந்த கேட்டகரியில இருந்தா ரவுடிசமும் வருது இல்லையா?
சிகரெட் பிடிக்கிறது வந்து ஒரு திறமைன்னு நினைப்பான் பதினேழு வயசுல. பதினெட்டு வயசுல இன்னொருத்தன் ஒருத்தன் அடிக்கிறத பார்ப்பான், இவன் அதே மாதிரி அடிக்கலாம்னு ட்ரை பண்ணுவான். அதுக்கு அடுத்த கட்டத்துல போய் கத்தி வச்சு குத்தலான்னு போவான். அந்த பக்கமாவே அப்கிரேட் ஆகிட்டே போவாங்க.
பெரும்பாலும் அந்த கல்வி, கலை, இலக்கியம் இப்படி போறவங்க யாரும் இந்த மாதிரி சீரழிவுக்குள்ள போறது இல்லை.
அதாவதுங்க, நீங்க பிள்ளைங்களை பிஸியா வச்சிருக்கணும். அந்த பிஸினஸ்ல அவன் வந்து இன்வால்வ்டா இருக்கணும். அப்படி இருந்தாலே வந்து அவன் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பக்கமெல்லாம் போகவே மாட்டான். தனக்கு ஒரு இது எதுவும் கிடைக்கலன்றப்ப தன்னை த தனித்துவமா காட்டணும்னு ஆசைப்படுறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள். கலர் வித்தியாசமான கலர்ல சட்டை போடுறதுல இருந்து முடி வெட்டுறதுல இருந்து சிகரெட் பிடிக்கிறதுல இருந்து எல்லாமே எங்க வருதுன்னா ஒரு அங்கீகாரத்துக்கு ஏக்கத்தின் காரணமாக வருது. அவனுக்கு வீட்லயும் திட்டிட்டு இருப்பாங்க, ஸ்கூல்ல வந்தாலும் திட்டுவாங்க. அப்ப அவன் எங்க தான் போய் பாராட்டு வாங்குவான்? சரி சைட் அடிக்கலான்னு பார்த்தா இது நீ பொறுக்கி செட்டுன்னு பொண்ணுங்களும் திரும்பி பார்க்காது. அப்படி அதாவது பசங்க ஆங்கிலே சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, இதே மாதிரியான பாதிப்பு பெண்களுக்கும் உண்டு.
இப்ப விஜய் மக்கு பையன் தான், ஆனா சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு.
ஒரு டான்ஸுன்ற ஒரு திறமை அவனுக்கு விஜய்க்குள்ள இருக்க போய் தானே அதுல இருந்து வெளியே வர முடிஞ்சது. இப்ப நீங்க அந்த மாதிரி ஒரு இடத்தையே அடைச்சிருந்தீங்கன்னா ஒரு விஜயே இல்லாம போயிருப்பார்ல.
இந்த மாதிரி நிறைய sports ல வந்திருக்கவங்க கூட நிறைய பேர் படிப்புல படிப்புல ரொம்ப சுமார் தான்.
நிறைய பேர் நீங்க பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா தோனி எல்லாம் நல்லா படிக்கக்கூடியவர்.
அது விதிவிலக்குகள்.
தோனி இன்ஜினியர்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு சரியா ஞாபகம் இல்லை.
அவர் டிக்கெட்டு இதுல
அது வந்து வேலை படிச்சது இன்ஜினியரிங் படிச்சாருன்னு நினைக்கிறேன், சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. இன்ஜினியரிங்கும் ஏதோ டிகிரி படிச்சாருன்னு நினைக்கிறேன். அதே போலவே தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நீங்க கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா அங்கீகாரம் கிடைப்பது ஒரு பக்கம். அவன் வந்து பெருசா நேஷனல் லெவலுக்கு போ போயிட்டானா எல்லாரும் எல்லாரும் போய் கோல்டு மெடல் வாங்கிட்டானான்லாம் கேட்கக்கூடாது. அவன் வந்து பேட்மிண்டன் விளையாடிட்டே இருப்பான். அவன் முடிஞ்ச லெவல் வர அவன் போய் போராடி போராடி பார்ப்பான். ஒரு கட்டத்துக்கு மேல முடியலன்றப்ப என்ன ஆவான், அவன் பேட்மிண்டன் கோச்சா மாறிடுவான். புரியுதுங்களா? அப்ப அந்த ஒரு பையன் பேட்மிண்டன் விளையாடுறது போக அவன் கோச்சா மாறி ஒரு ஐம்பது பிள்ளைங்களை தயார் பண்ணுவான். என்னால முடியாத அவங்க ஜெயிக்கட்டும்.
இது போன்ற நடவடிக்கைகள் மூலமாக தான் இந்த வளர்ச்சியை சாத்தியப்படுத்த முடியும்ன்றீங்க.
ஆமா. இப்ப மகாவீர் சிங் பொகாட் வந்து எதனால கீதா கொண்டு வந்தாரு? அவர் நேஷனல் சாம்பியன் ஆயிட்டாரு. அவர் இன்டர்நேஷனல் சாம்பியன் வாங்கல, போக முடியல. அந்த ஏக்கம் தான் வந்து நம்ம எப்படியாவது நம்ம பையனை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாரு. அவருக்கு பிறந்தது நாலுமே பொம்பளை பிள்ளைங்க. சரி தம்பி பிள்ளைங்கன்னு பார்த்தா தம்பிக்கும் ரெண்டும் பொம்பளை பிள்ளைங்க. அவர் வேற சின்ன வயசுல செத்துட்டாரு. வீட்டுல ஆறு பொம்பளை பிள்ளைங்க. ஆறு பொம்பளை பிள்ளைங்கள நாலு பேரை கொண்டு வந்துட்டாரு உள்ள. அதுல மூணு பேர் இன்டர்நேஷனல் சாம்பியன் ஆயிட்டாங்க.
சரி, இப்போ நீங்க மற்ற விளையாட்டுகள் சொல்லும்போது அதெல்லாம் கூட வந்து பர்சனலா ஒரு நபர்களை வந்து வளர்க்கறது எல்லாமே ரைட்டு, அதில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லை, பெரிய ஸ்பான்சர்ஸ் தேவையில்லை. ஆனால் இப்போ கார் பந்தயம் மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு கார் வேணும்னாலே பல கோடியில வந்து செலவு பண்ணணும், அது ஸ்பான்சர் வேணும்னு எங்கே போவீங்க? விஜய் அஜித் போறாரு, அஜித்தால இன்வெஸ்ட் பண்ணி போக முடியுது, எல்லாராலையும் அப்படி போக முடியுதா?
முதல்ல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிராமத்துல பாத்தீங்கன்னா நிறைய பசங்க வந்து கிரிக்கெட் விளையாடுவாங்க. அந்த கிரிக்கெட் எப்படி விளையாடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா மரக்கட்டையை வச்சு அவங்களே செதுக்கி அவங்களே செஞ்சு அதை வச்சு விளையாடுவாங்க.
நாங்கெல்லாம் தென்னை மட்டையை வச்சு விளையாடிக்கிட்டோம்.
அப்படிலாம் கூட விளையாடுவாங்க. அது கொஞ்ச நாள் போக போக அந்த பேட் வாங்குற அளவுக்கு வருவாங்க. நீங்க நம்ம ஊர்ல வந்து கார் ரேஸ்னாலே என்னன்னு தெரியாது முதல்ல. அதுல ஃபார்முலா ஒன்னுனா என்ன, ஃபார்முலா டூனா என்ன, ஃபார்முலா த்ரீனா என்ன, ஃபார்முலா ஃபோர்னா என்னன்னே தெரியாது. அப்ப முதல்ல அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம். நமக்கு முதல்ல அறிமுகமாகட்டும் அந்த விளையாட்டு. இப்பவே எடுத்த உடனே கோடிக்கணக்கில் ஆகுமே, வாங்குறதுக்கு காசு வச்சிருக்கீங்களா, அந்த காரை வாங்குனீங்கன்னா எங்க கொண்டு போய் ஓட்டுவீங்க, அடுத்த கேள்வி வருவாங்க. சரி உங்கள்கிட்ட காசே இருக்கு நீங்க வாங்கிட்டீங்கன்னா கூட எங்க கொண்டு போய் ஓட்டுவீங்க, எங்க ஓட்டி பயிற்சி எடுப்பீங்கன்னு அடுத்தடுத்த கேள்வி வைப்பாங்க.
இதெல்லாம் விட நீங்க இந்த மாதிரி ஆசை காட்டினீங்கன்னா பசங்க கார்ல வேகமா போவாங்க, பைக்ல வேகமா.
அதாவதுங்க முதல்ல ஒரு விளையாட்டு இப்படி ஒண்ணு இருக்குன்றது முதல்ல நம்ம மக்களுக்கு தெரியட்டும். தெரிஞ்சாதான் அதுக்கப்புறம் இது என்ன அப்படின்றத யோசிக்க
சும்மா ரோட்ல பைக்ல போற வேகமா போறதுக்கு பதிலாக இந்த மாதிரி sports ல கலந்துக்கோ,
கலந்துக்கலாம். அதுக்குன்னு உண்டான பாதுகாப்பு உபகரண உபகரணங்கள் எவ்வளவு போட்டிருக்காங்க அவங்க,
அதுக்கு பயிற்சி எடுத்துக்கோ, பாதுகாப்பான இடங்கள் இருக்குது, அங்க போய் பயிற்சி எடுத்துக்கோ.
அங்க போய் பயிற்சி எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இதை பார்க்கும்போது இவ்வளோ ஸ்பீடா போனாலும் விழாம போறாங்க ஆனா உளுந்தா என்ன ரேஞ்சுக்கு ஆகுது, இதெல்லாம் பார்க்கும்போது ஓஹோ ரோட்ல போனா நம்ம ஜாக்கிரதையா போகணும், கண்ணா பின்னாடி ஓட்டக்கூடாது. அந்த கார்ல ரேஸ் ஓட்டுற மாதிரிலாம் ஓட்டினா கவுந்துச்சு அன்னைக்கு ஒரு கார், அதை மாதிரி நம்ம கார் கவுந்துருந்தா என்ன ஆகும்? அவன் வந்து அவ்வளவு சேஃப்டி போட்டிருக்கான். கார் ஓட்டும் போது உள்ள ஹெல்மெட் போட்டு எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு உட்காந்து ஓட்டிருக்கான். அதுலயே அவன் தப்பிச்சு ஃப்ராக்சர் ஆயிருக்கு. நம்ம வெறுமனே சீட் பெல்ட் கூட போடாம வண்டி ஓட்டிட்டு இருக்கோம். கேர்ஃபுல்லா ஓட்டணும் அப்படின்ற கவனமும் வரும். பிளஸ் இந்த புது விளையாட்டுகளை பற்றிய ஒரு அறிமுகம் ஏற்படும் போது நம்ம அறிவு கொஞ்சம் விசாலப்படும். இதை தொடர்ந்து இதை பத்தின செய்திகள் எல்லாம் தேடி படிப்பாங்க. Formula 4 ஃபோர்னா அப்போ டூ த்ரீலாம் இருக்கா அப்படின்னு தேடி படிப்பாங்க. அப்ப அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத இந்த சின்ன பசங்க இளைய தலைமுறையை வந்து தேடி படிக்கும். படிக்கும்போது அவர்களின் அறிவு விசாலமாகும்.
சரிங்க, இப்போ சென்னையில நடத்துறோம், நமக்கு பெருமை அப்படின்னு சொல்றோம். ஆனா பிற மாநிலங்கள்ல இதுல கவனம் கொடுக்கல, நம்ம மட்டும் ஏன் இதுல கவனம் கொடுக்கணும்?
நம்ம வீட்டு கல்யாணம் நம்ம தான் பத்திரிக்கை வைக்கணும், நம்ம தான் பெருசா கொண்டாடணும். பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ண போறான், வந்து சாப்பிட்டு போயிடுவான், அவ்வளவுதான். நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுங்க இது, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனை நம்ம தான் நடத்தணும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காருக்கும் ஒரு க்ரூன்னு ஒன்று இருக்கு. அந்த க்ரூ எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வருவாங்க. டயர் மட்டும் பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான், டியூப் மட்டும், டியூப் கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன், டியூப்லெஸ் கார் தான் எல்லாமே. அந்த டயர் மட்டும் பார்த்துக்கிறதுல இருந்து ஆயில் பார்த்துக்கிறதுல இருந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ஆள் தனித்தனியாக இருப்பாங்க. அந்த மொத்த டீமும் வந்திருக்கும். மொத்த டீமும் சென்னையில தான் இந்த மூணு நாலு நாள் இருக்க போறாங்க.
வந்துட்டேன் ஏற்கனவே இருங்காடு கோட்டையில ஏற்கனவே முதல் சுற்று முடிஞ்சிருச்சு.
அவங்க பூரா சாப்பிடுவாங்களா, சாப்பிட மாட்டாங்களா?
ஊர் சுத்துவாங்க, டூரிஸ்ட் போவாங்க, ஹோட்டல்ல தங்குவாங்க, ஹோட்டல்ல தங்குவாங்க.
ஊர் சுத்த மாட்டாங்களா, செலவு பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்களா? அந்த சுற்றுப்புறத்துல இருக்கிறவங்களுக்குலாம் எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் நடக்க போகுது. அது போக பார்த்தீங்கன்னா புது புது ஷார்ட் டேர்ம் வேலைகள் கிடைக்கும். இப்போ இதெல்லாம் நடத்தும் போது இப்போ ப்ரைவேட் செக்யூரிட்டி போடுவாங்க. அந்த ப்ரைவேட் செக்யூரிட்டி எங்கே அமெரிக்கால இருந்தால் கொண்டு வர போகிறாங்க, நம்ம அம்ஜிக்கரையில இருந்தால் கொண்டு வர போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள், புது வேலை உடனடியாக அன்னன்னைக்கு நட்சத்திர விடுதிகளில் பூரா தங்கியிருப்பாங்க. அதுக்குண்டான செ செலவுகள். சுற்றி பார்ப்பான் மகாபலிபுரம், அது வந்ததே வந்துட்டோம்.
ஆமா, தஞ்சாவூர் போவாங்க, அப்படி வந்துட்டு போவோம். இந்தியாவுக்குன்னு வந்தாச்சு.
ஆமா, வந்ததே வந்தாச்சுன்னா தஞ்சாவூர் போவோம், மகாபலிபுரம் போவோம், அப்படியே எல்லாம் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சுற்றுவாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இது ஒரு சின்ன பொருளாதார செலவு இருக்கும்ல. ஒன்றும் இல்லை, ஒரு ஐம்பது பேர் வந்திருக்கான்னு வச்சுக்கலாம் ரேஸுக்கு.
விளையாட வர்றவங்க மட்டும் இல்லை, பார்க்க வர்றவங்களும் வர்றாங்க.
இல்லை, ஐம்பது பேர் ரேஸ்க்கு வர்றான்னா அவன் குரூவே இன்னொரு ஐம்பது, ஒவ்வொருத்தருக்கும் ஐம்பது ஐம்பது பேர் வருது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வெளிநாட்டினர் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தமிழ்நாட்டில் செலவு சுற்றி செலவு பண்ண போகிறான். அப்போ அதோட காசு தமிழ்நாட்டுக்கு தானே வருது.
சரிதான், அதுவும் இல்லாம பார்வையாளர்களும் வருவாங்க.
அது வந்து பார்வையாளர்கள் வருவாங்க, அங்கே நடக்கக்கூடிய விற்பனைகள், அப்படி ஒரு இது நடக்கும். நான் ரொம்ப சிம்பிளாக தானே சொல்லேன், எண்ணூறுகளில் வந்து ஒரு லாலா மிட்டாய் கடையை போடும்போது அன்னைக்கு தெரியல, இன்னைக்கு திருநெல்வேலியில் அதுதான் மிகப்பெரிய வியாபாரமே.
அதுல இப்போ என்னன்னா, ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட்டு, பதினாறாயிரம் வரைக்கும் டிக்கெட் இருக்குது. இதெல்லாம் சாதாரண ஏழைகள் போக முடியுமா? இதெல்லாம் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க போவாங்க. கூலி வேலை கூலி வேலைக்கு போறவங்க இந்த மாதிரி வந்து டே நைட் மேட்ச் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க, இப்படி எல்லாம் கேட்கறாங்க.
ஏங்க நான் ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு எப்போ வந்து ஏழைகள் மேலே அக்கறை வரணுமோ அப்போ வராது. ஏழைகள் பாவண்டா, பெண்களுக்கு உரிமை தொகை கொடுப்போம், கட்டணமில்லா பயணச்சீட்டு கொடுப்போம் அப்படின்னு அறிவிச்சா எங்க ஆத்தா எங்க அப்பத்தா எல்லாம் வந்து உன்ட்ட ஆயிரம் ரூபாய் கேட்டாங்களா அப்படின்னு சீமான் உளறுறது. அன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாரு. என் சகோதரி, எங்க அம்மா, என் மனைவி, எங்க அப்பத்தா எல்லாம் உனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் காசு கொடுன்னு கேட்டாங்களா? உன்ட்ட யாரையா கேட்டா, நீ எதுக்கியா கொடுக்குற அப்படின்னு
ஏன் அக்கா தங்கச்சி நீ ஏன் நாப்கின் கொடுக்குறேன்னா?
அதுவும் கேட்டாங்க. செந்தில்வேல் தான் அதுக்கு சரியா பதில் கேள்வி ஒன்று கேட்டாரு. சீமான் சீமான் வாங்க கட்சி தொடங்குங்கன்னு மக்கள் உன்ட்ட கேட்டாங்களா? நீ என்ன புடலங்காக்கு கட்சி தொடங்குன அப்படின்னு அவர் பளிச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டார். நான் கேட்கிறேன், பேசுற சப்ஜெக்ட் பேசும்போது அதை பத்தி பேசு. ஆயிரம் ரூபா கொடுக்குறோன்னு சொன்னா நீ எதுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்ற? அப்புறம் இங்க ரேஸ் நடத்துறோம்னா ரேஸ் நடத்துறதுக்கு உனக்கு காசு இருக்கு, ஏழைகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு. இதுக்கும் அதுக்கும் என்னடா சம்பந்தம்? அந்த சம்பந்தப்பட்ட விஷயத்தை செய்யும் போது அதை செய்யாதேன்னு பேசுறேன்.
இல்ல டிராபிக்லாம் ஜாம் ஆகும்னு சொல்றாங்களே.
இதை நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு அக்கறை வருமே தவிர உண்மையான அக்கறை வராது. நான் கேட்கிறேன்னே, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு சொல்லும் போது எது கொடுக்குறேன்னு கேட்ட நீ தான் இப்ப ஏழைகளுக்கு ஏதாவது நீ செய்யலாமே அப்படின்ற, மாணவர்களுக்கு ஏதாவது செய்யலாமே அப்படின்ற. அப்புறம் அவன் கேட்டா புதுமை பெண் திட்டம் எதுக்கு? என் பிள்ளைங்க எல்லாம் வந்து உன்ட்ட ஆயிரம் ரூபாய் பணம் கேட்டாங்களா? நீ எதுக்கு புதுமை பெண் திட்டம் வைக்கிற, தமிழ் புதல்வன் திட்டம் வைக்கிற, இப்பவே காசு கொடுத்து அவங்களெல்லாம் உன் ஓட்டா மாத்துறதுக்கு ட்ரை பண்ற. அவரோட இன்னும் பயமே என்னன்னா, இந்த பசங்கள்லாம் வந்து இந்த தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்துல வர்ற பசங்கள்லாம் இதன் மூலமாக பலனடையும் போது பிற்காலத்தில் திமுகவுக்கு விசுவாசமாக மாறிவிடுவார்களோன்ற அச்சம். அப்படிலாம் நடக்க போறது கிடையாது. பணம் வாங்குறதுன்றது வந்து அரசாங்கம் எனக்கு தர வேண்டிய கடமை. பெத்த பிள்ளைங்களே என்ன சொல்றாங்க அப்பா அம்மாவிட்ட, என்னத்தை வளர்த்த வளர்த்தேன்றீங்க, வளர்க்கறது உங்க வேலை தானே அப்படின்னு தானே சொல்லி பேசுறதை நம்ம பாக்குறோம். அப்போ க மாணவர்களும் பிற்காலத்தில் அவர்களுக்கு இருக்க வரக்கூடிய அரசியல் தெளிவோடு தான் நடந்துப்பாங்களே தவிர இந்த பணம் வாங்கினதுனால அப்படியே போயிடலாம் மாட்டாங்க.
விளையாட்டின் தலைநகர தலைநகராக தமிழ்நாட்டை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலின் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார். உதயநிதி கிட்ட பொறுப்பு கொடுத்த போதும் அவரும் அதான் சொன்னார், தலைவருடைய விருப்பம் அதுதான், அதை நோக்கி நான் நகர்வோம் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பிளே கிரவுண்ட்லாம் வந்து உருவாக்குற வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது, நிறைய கட்டுமான பணிகள் நடந்துகிட்டு இருக்குது, இப்படியெல்லாம் ஒரு வேலைகள்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் கூட ஓகே தான். இந்த மாதிரியான வேலைகள்ல ஏன் வந்து கவனம் ஈர்ப்பதற்காக உதயநிதி இந்த மாதிரி பண்றாரா அப்படிலாம் கேட்கறாங்கல்ல.
உதயநிதியை அமைச்சரா ஆக்குனா ஏன் அமைச்சராக்குன? எம்எல்ஏக்கு நிக்க வச்சா ஏன் எம்எல்ஏக்கு நிக்க வைக்கிற? கட்சியில இருக்க சீனியர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதா?
இப்ப துணை முதல்வர் வந்து துரைமுருகனுக்கு கொடுங்கலாம் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதாவது உனக்கேன் இவ்வளவு அக்கறை, யாருக்கும் இல்லாத அக்கறை அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். அதாவது உன் கட்சியில நீ என்ன பண்ற, நீ மக்கள்கிட்ட என்ன பேசுனன்றதை பத்தி முதல்ல சொல்லு. அதுக்கப்புறமா திமுகல யார் நிக்கணும், யார் நிக்க கூடாது, யார் உட்காரணும், யார் உட்காரக்கூடாதுன்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
அவங்க ஒரு கட்சி வச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்க நடத்துவாங்க,
அவங்க அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க கட்சிக்கு பொதுச் செயலாளர் இருக்காரு, தலைவர் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க, அவங்க பார்த்து நடத்திப்பாங்க. அது அவங்க கட்சி பிரச்சனை.
எழுபது வருஷத்துக்கு மேல இருக்கிறாங்க.
கருப்பு சட்டையே போட்டிருந்தா கூட எனக்கு கூட அவங்க கட்சியில என்ன செய்யணும்னு சொல்றதுக்கு உரிமை கிடையாது. சரியா? அவரு வந்து மக்களோட ஆதரவால் தான் எம்எல்ஏவா ஜெயிச்சு வந்தாரு.
நிர்மலா சீதாராமன் மாதிரி எலெக்ஷன்ல நிக்காமலேயே மந்திரியெல்லாம் ஆகல, நின்று ஜெயிச்சு மந்திரியா வந்திருக்கிறாரு. மொத்த சேப்பாக்க தொகுதியும் அவரை தலை மேல வச்சு கொண்டாடுறாங்க. தொகுதிக்கு அருமையான வேலை செஞ்சிருக்கிறாரு, தலை மேல வச்சு கொண்டாடுறாங்க. அவர் வர்றாருனாலே கூட்டம் கூடிடுது. அந்த அளவுக்கு அவர் வேலை செய்யறாரு. அப்படி வேலை செய்யறத பார்த்துட்டு தான் அவரை வந்து கொண்டாந்து மந்திரி ஆக்குறாங்க. மந்திரி ஆக்குனதுக்கு அப்புறமும் அவர் சும்மா இல்லை. பல பேருக்கு இந்த செய்தி தெரியாது. இந்தியாவிலேயே தலை சிறந்த விளையாட்டுத்துறையை வைத்திருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு தேர்ந்தெடுக்கப்பட்டு போன வருடம் டெல்லியில நடந்த விழால உதயநிதி போய் பரிசு வாங்கிட்டு வந்திருக்கிறார். மொத்த இந்தியாவிலே விளையாட்டுத்துறையில் தலை சிறந்த மாநிலமாக வந்துடுச்சு தமிழ்நாடு. உதயநிதிக்குன்னு பரிசு கிடையாது, தமிழ்நாடு வந்துருச்சு அப்படின்றப்ப தமிழ்நாட்டின் சார்பாக தமிழ்நாட்டின் விளையாட்டு அமைச்சர் போய் பரிசு வாங்குறாரு.
அவர் தானே அமைச்சர்,
அப்போ அவருக்கு என்ன வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை ஒழுங்கா செய்யறாரு. எம்எல்ஏக்கு நில்லுன்னு சொன்னா ஒழுங்கா நின்று ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் எம்எல்ஏ வேலையை ஒழுங்கா செய்யறாரு. மந்திரி ஆக்குனாங்க, மந்திரி ஆகணும்னு விளையாட்டுத்துறையை சிறப்பாக செயல்படுத்துறாருன்னு தமிழ்நாட்டில இருந்து விருது கொடுக்கல, டெல்லியில இருந்து விருது கொடுக்குறாங்க. டெல்லியில போய் விருது வாங்கிட்டு வர்றாரு. இவ்வளவுக்கும் பாஜக ஆட்சியில விருது வாங்குறாரு.
உள்ளாட்சியிலையும் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, அந்த மாதிரி மாநகராட்சியிலையும் போய் வாங்குறாங்க.
இன்னொன்னு என்னன்னா, ஏற்கனவே தமிழ்நாடு வந்து கல்வியில் முதலிடம், ஆஹ் மருத்துவத்துறையில் நாம தான் முதலிடம், கார் தயாரிப்பு ஏற்கனவே தெரியும், சென்னை தான் வந்து இந்தியாவின் டெட்ராய்ட்டுன்னு பேர் வாங்கியாச்சு. அது அவங்க தாத்தா காலத்திலேயே வாங்கியாச்சு. இப்போ அடுத்தால விளையாட்டுத்துறையில நாம நம்பர் ஒன்னா வரணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. நல்ல விஷயம்.
ஸோ விளையாட்டு தான் நம்ம வந்து கொஞ்சம் அதுல கவனம் கொடுக்காத விஷயம்.
ஆமா, ஹரியானா ஹரியானா தான் இந்தியாவில வந்து விளையாட்டுத்துறையில நம்பர் ஒன்ல நின்றுட்டு இருக்கிறாங்க எப்பவுமே.
நம்ம அது வந்து
அப்போ இப்போ அந்த இடத்துலயும் நம்ம கவனத்தை செலுத்துறோம். அப்போ இப்படி ஆமா, இது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் தானே.
இது ஒரு அடுத்த படி தான் இல்லையா? உணவு, முதல்ல உணவு, அப்புறம் உடை, உறைவிடம், கல்வி, குடியிருப்புகள், குடிசை மாற்று வாரியம் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்திருக்கிறோம்.
கல்வி, மருத்துவம் மருத்துவம் ஸ்டெப் ஸ்டெப்பா கொண்டு போறோம். அதாவது வீக்கமா இருக்கக்கூடாதுங்க. இந்த ஒரு விரல் மட்டும் வளர்ந்துக்கிட்டே போச்சுன்னா நல்லா இருக்காது. அஞ்சு விரலும் சேர்ந்து வளர்ந்தாதான் அங்க வளர்ச்சி. ஒரு ம ஒரு இடம் மட்டும் வளர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் வளர்ச்சி இல்லை, கேன்சர் அதுக்கு பேரு. சரியா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதனால ஒவ்வொரு பகுதியிலும் எல்லா வளர்ச்சியும் வரும்போது இங்கேயும் விளையாட்டுத்துறையிலையும் ஒரு ஒரு வளர்ச்சியை கொண்டு வரணும்னு ட்ரை பண்றாரு. அந்த விளையாட்டுக்கு இன்னும் நிறைய பணங்கள் ஒதுக்கி இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அடுத்த தலைமுறை ஆரோக்கியமான தலைமுறையா வரும். நம்ம நிறைய செய்திகளில் பார்க்குறோம். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கொரோனா முடிஞ்ச ஒரு வருஷத்துல நான் ஒரு செய்தி படித்தேன். ஓஎம்ஆர்ல ஒரு பாஷான அப்பார்ட்மெண்ட்ஸ், அதில் பன்னெண்டாவது மாடியோ பதிமூணாவது மாடியிலேருந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் கீழே விழுந்து தற்கொலை பண்ணிட்டாங்க. இவர் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, அவரு அந்த அம்மா ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குது. அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறதுல பாஷான ஒரு ஏரியா, சாஃப்ட்வேர் நிறுவனத்துல பணி, இதையெல்லாம் தாண்டி எதுக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க?
வெற்றி தோல்வியை சமமா பார்க்க தெரியல. அதுக்கு காரணம் சின்ன வயசுல ஸ்போர்ட்ஸ்ன்ற எந்த ஈடுபாடுமே இல்லாம இருந்துட்டாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ்ல போனாதான் அந்த அந்த ஈடுபாடு வரும். தன் நண்பன் ஜெயிச்சா பாராட்டலாம் அப்படின்ற ஒரு மனநிலை வரும். இல்லைன்னா பொறாமை தான் வரும். ஐயோ அவன் இதை வச்சிருக்கான், அவன் அதை வச்சிருக்கான் அப்படின்ற பொறாமை தான் வருமே தவிர, ஸ்போர்ட்ஸ்ல பிள்ளைங்க போச்சுன்னா தன் நண்பன் ஜெயிச்சிட்டான்னா அவனை பாராட்டக்கூடிய மனநிலை வரும்.
வெற்றி தோல்வி என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் உடலும் ஆரோக்கியமா இருக்கும்.
அது ஒண்ணு. இன்னொன்னு, வெற்றி பெற்ற இன்னொருவரை பாராட்டக்கூடிய ஒரு பக்குவம் வரும்ல. அது சொல்றதே அதான் சொல்லுவாங்க, ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். ரெண்டு பேர் விளையாடுவாங்க, ஒருத்தர் ஜெயிப்பாருன்னு ஒருத்தர் தோத்துருவாரு. தோத்தவர் வந்து ஜெயிச்சவருக்கு கை கொடுத்து பாராட்டிட்டு போவார். அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்ன்றது ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, எதையும் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றது. அந்த வார்த்தைகள்லாம் அதுல இருந்து வர்றதுதான். வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகு, ஒன்றும் பிரச்சனை பிரச்சனை இல்லை, இன்னைக்கு தோத்தா நாளைக்கு ஜெயிக்கலாம் அப்படின்ற அந்த மனநிலை வரும். அடுத்தவர்களை பாராட்டக்கூடிய ஒரு குணம் வரும். ஒருத்தரை பார்த்து வன்மமா பொறாமப்பட்டுக்கிட்டு இவரை ஐயா மந்திரி ஆக்குனீங்க, அவரு துணை முதலமைச்சர் ஆக்கலாமே அப்படின்ற வைத்தறிச்சல் பேச்செல்லாம் வராம இருக்கும். இது எல்லாம் தாண்டி இந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பு, ஸ்போர்ட்டிவ் மென்டாலிட்டிலாம் தாண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு லிவிங் எக்ஸாம்பிளா நீங்க வந்து வடசென்னையை பார்க்கலாம். இந்த செய்தியை வந்து ப ரஞ்சித் வந்து அந்த சார்பட்டா பரம்பரை படத்துல அழகாக காமிச்சிருப்பாரு. அதாவது ஒரு மேட்ச் நடக்கும், பாதியிலே வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவர் இந்த அவங்க வாத்தியார் இருப்பார் பார்த்தீங்களா, பசுபதி, அவரெல்லாம் திமுக கரவேட்டிலாம் கட்டிட்டு வந்துட்டு இருப்பாரு. எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணோடனே அவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
நம்ம dmk government கலைச்சிருவாங்க.
dmk கவர்மெண்ட்டை கலைச்சி dmk ஆட்களை பூரா தேடி தேடி அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த படத்துல அந்த விஷயத்த ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருப்பாங்க. ஒரு காலத்தில் வட சென்னைனா என்ன ஃபேமஸ் தெரியுங்களா? வட சென்னையிலேருந்து யாராவது வந்தாங்கன்னா, நீ என்னப்பா பண்ணுவ, பாக்ஸரா, ஹாக்கியா, ஃபுட்பாலா? கிரிக்கெட்லாம் யாரும் விளையாட மாட்டாங்க. ஆக்சுவலாக கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸே கிடையாது, அது கர்மம். அது ஒரு சும்மா கிளப் நடத்துறது. ஹாக்கி, பேஸ்கெட் பால், அது ஃபுட்பாலு, கேரம் போர்டு, தெருவுக்கு தெரு தெருவுக்கு தெரு கேரம் போர்டு விளையாடுவாங்க. அதுவும் எப்படிலாம் அடிக்க ஆள் இருப்பாங்கன்னா, நீங்க காயினை ஒரு இடத்துல வச்சுட்டு அடின்னு சொன்னா கண்ணை கட்டிட்டு அடிப்பாங்க, கரெக்டாக ஓடும். அந்த அளவுக்குலாம் அதுல டேலண்டான ஆளுங்கள்லாம் இருந்தாங்க. இவ்வளவு எதுக்குங்க, நம்ம ஏடிஎம்கேல இருக்க அமைச்சர் ஜெயக்குமார் இருக்காரு, அவரே பாக்ஸர், அவரே முன்னாள் பாக்ஸர் அவரு. ஆனா எம்ஜிஆர் ஆட்சியில தான் என்னாச்சு, இவங்க எல்லாரும் இந்த ஸ்போர்ட்ஸை விட்டு கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்க்கு போயிட்டாங்க கடைசியில.
அவங்களெல்லாம் கட்சியோட அடியாளுக்கெல்லாம் மாத்திட்டாங்க.
அவங்க தான் ஏடிஎம்கேவோட அடியாட்களாக மாறி சாராயம் காய்ச்சறது, அப்புறம் இந்த பாக்ஸரா இருந்தவங்க எல்லாம் ரவுடி ஆயிட்டாங்க.
பாக்ஸர் வடிவேலெல்லாம் அதை ஒரு உதாரணமா சொல்லுவாங்க.
அப்ப என்ன நடக்குது, நீங்க ஸ்போர்ட்ஸ்ல கவனத்தை குறைச்சிங்கன்னா கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் ஜாஸ்தியாகும் சொசைட்டில.
அதுக்கப்புறம் தான் ஆக்சுவலா இந்த எழுபது இறுதியில இருந்தது அந்த ரவுடிசம்ங்கிறதெல்லாம் அதிகமாகுது.
அதுவும் இன்னைக்கு வட சென்னைன்னு நம்ம சொன்னாலே எல்லாரும் பயப்படுற மாதிரியே ஒரு பேச்ச, ஒரு இமேஜை கட்டமைச்சிட்டாங்கல்ல.
அது எண்பதுகளுக்கு பிறகுதான் வருது.
எண்பதுக்கு அப்புறம் தான் இந்த பார்வையே மாறுது. வட சென்னை வந்து அந்த காலத்துல வந்து எப்படின்னா விளையாட்டுக்கு தான் அடையாளமாக பார்க்கப்பட்டது.
உழைப்பு, விளையாட்டு.
எங்க அப்பாவே வந்து ஐம்பதுகளில் வேலைக்கு வரும்போது ஸ்டான்லியில ஒர்க் பண்றாரு, மண்ணடியில் தான் தங்கியிருக்காரு. இந்த பக்கம்லாம் யாரும் வரமாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனா அப்போ வந்து யாரோ ஒரு பிளாட் டெவலப்பர் வந்து எங்க அப்பாவை பார்த்தப்ப சொன்னானா, ஐயா எழுபத்தஞ்சு ரூபா ஒரு கிரவுண்டு, ரெண்டு கிரவுண்ட் வாங்கிக்கிங்க, நூற்றம்பது ரூபா. நீங்கள் அரசு அதிகாரி வேணா உங்களுக்கு இருபது ரூபா டிஸ்கவுண்ட் தரேன், முப்பது ரூபா கட்டுங்க, மிச்சத்தை மாதம் பத்து பத்து ரூபாயா கட்டி ரெண்டு கிரவுண்ட் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அவர் எனக்கு திருநெல்வேலியில் சொந்த வீடெலாம் இருக்கு, அதுவும் போக நீ சொல்ற அந்த காட்டுக்குள்ள போய் பச்சையப்பாஸ் காலேஜ் கிட்ட போய் அவன் வீடு வாங்குவான், நிலம் வாங்குவான் அப்படின்ட்டாரான். எது பச்சையப்பாஸ் காலேஜ் வந்து காட்டுக்குள்ள இருந்திருக்க மாதிரி இருந்திருக்குது. அந்த காட்டுக்குள்ள போய் அவன் வாங்கி அங்க எப்போ வீடு கட்டுறது, எனக்கு வேணாம் போ அப்படின்ட்டாரான். அன்னைக்கு நூற்றம்பது ரூபா நூத்தி முப்பது ரூபா கொடுத்து அந்த ரெண்டு கிரவுண்டை வாங்கி போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு இருபது கோடி ரூபா அதோட மதிப்பு அந்த இடத்துல. ஒரு கிரவுண்டு பத்து கோடி ரூபாய்க்கு போய் போயிட்டு இருக்குது. ஸோ அப்போ வந்து இந்த பகுதியை யாரும் வரமாட்டாங்க. அதுதான் சிட்டி. ட்ரிப்ளிகேன்ல ஒரு தா நான் ஒரு மேன்ஷன்ல தங்கியிருந்தேங்க. அது ஒரு செட்டியார் மேன்ஷன்னே சொல்லுவாங்க. சாதி பேருன்றதுக்காக எல்லாம் அவரை எல்லாரும் அப்படியே கூப்பிடுறதுனால அந்த மேன்ஷனுக்கே அப்படிதான் பேர். இந்த ஜாம்பஜார் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அதுக்கு பின்னாடி அந்த மேன்ஷன். இப்போ அந்த மேன்ஷன்லாம் இல்லை, எடுத்துட்டாங்க. அவர் வந்து நான் ரெண்டாயிரத்துல அங்கே தங்கி இருக்கும்போது கூட டவுனுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு பேரு. எங்க ஜார்ஜ் டவுன் போறதா இருந்தா டவுனுக்கு போயிட்டு வரேன்னு தான் சொல்லுவாரு. அதாவது இது வேற ஊரு, அவங்க எல்லாம் டவுனுக்கு போறது, அதெல்லாம் சிட்டியா பார்த்தாங்க. அங்க அப்படி பஸ்ஸிங் sports ஆக்டிவிட்டியோட இருந்தது. டாக்டர் காந்தராஜே சொல்லுவாரு, நாங்கெல்லாம் ஃபுட்பால் விளையாட போவோம்,
ரொம்ப இயல்பா இருக்குன்னு சொல்லுவாங்க. sports ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப இயல்பா
ரொம்ப சாதாரணமா நடக்கும். sports ல கவனத்தை எம்ஜிஆர் குறைச்சதன் பிறகுதான் என்ன நடக்குது, இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் உள்ள வருது. அப்ப நீங்க sports ல எவ்வளவுக்கு எவ்வளவு கவனம் செலுத்துறீங்களோ,
பிளே கிரவுண்ட்ஸ் எல்லாத்தையும் பிளாட் போட்டுட்டாங்க, எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிட்டாங்க,
பிளாட் போடலனாலும் அவ்வளவுதான், சாராயம் காய்ச்சுற இடம் போட்டுருவாங்க, அங்கேயே சாராயம் விற்க ஆரம்பிச்சிருவாங்க.
இடம் வச்சுதான் ஆக்கிரமிச்சிட்டாங்க.
இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் தான் அந்த இடங்கள்ல பூரா நடக்கும். ஒரு மூலையில எவனா கஞ்சா விற்பான், அப்படியே அப்படியே போயிடும். அப்போ அவருக்கு ஒரு அவுட்லெட் நீங்க கொடுக்கணும்னா அது sports ஆல மட்டும் தான் கொடுக்க முடியும். அது வந்து சாதாரண கபடி போட்டியிலேருந்து car race வர அதுதான் ஃபார்முலா, அதுதான் formula 4.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மிக முக்கியமான விஷயங்களையும் சொல்லியிருக்கிறீங்க. ஒரு sports ஆக்டிவிட்டிஸுங்கிறது இப்படி ஒரு சொசைட்டியே வந்து ஒரு ஆரோக்கியமாக வச்சுருக்கோம், அதை கைவிட்டா என்ன நடக்குங்கிறதையும் சொல்லியிருக்கிறீங்க. அது பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.